அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, அவங்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் கிரகங்களுடைய அமைப்பு அவங்க ராசியில் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் உங்களுக்கு நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் ரிஷப ராசியில் இருக்காரு, செவ்வாய் மேச ராசியில் இருக்காரு, புதன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் ஜூன் 12ஆம் தேதி அன்று மீனத்திற்கு சுக்கிர பகவான் செல்ல போறாரு. அதே போல கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மிதுனம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, அவங்க என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழு விவரமாக அந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தர்ம அதர்மங்களுக்கு ஏற்றாற் போல பலன்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் துலாம் ராசிக்காரர்கள். மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8வது இடத்தில் அமர்வதால் சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்று தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் மனம் வேம்புவீர்கள்.
ஆனால் நெருக்கமான நபர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியால் அதை தாண்டியும் விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமான விஷயத்தை மட்டும்தான் நடத்தி கொடுப்பார். மேலும் பணவரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 7வது இடத்துல அமர போகிறார். இதனால் திருமண பேச்சுவார்த்தைகள் சிக்கலை உண்டாக்கும். அதனால் இந்த 7 நாட்களை நீங்கள் முக்கியமாக திருமண பேச்சுவார்த்தையை நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்க. தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் ஐடியில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளம் தம்பதி புரிந்துணர்வு இல்லாமல் விவாகரத்து பெறுவார்கள். மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 8வது இடத்துல அமர்வதால் நிலம் வாங்குவீங்க, புதிய வீடு கட்டுவதற்காக திட்டமிடுவீங்க. மேலும் கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்வார்கள். மேலும் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 8வது இடத்துல அமர்வதால் தொழிலில் வளர்ச்சி மேம்பட அடைவீங்க. மேலும் வியாபாரத்தில் கணிசமான லாபங்கள் கிடைக்கும். மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் 8 மற்றும் 9ஆம் இடத்துல அமர்வதால் பிரிந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பீங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் 5ஆம் இடத்துல அமர்வதால் விவசாய வேலையில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். மேலும் தோப்பு குத்தகை மூலமாக வருமானம் பெறுவீர்கள். அதே போல ராகு பகவான் உங்கள் ராசியில் 6ஆம் இடத்துல அமர்வதால் பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையக்கூடும். மேலும் கேது பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 12வது வீட்டில் அமர்வதால் வரவுக்கு மேலே செலவு உங்களை திணற வைக்கக்கூடிய வகையில் தான் இந்த 7 நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, அவங்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமைய பெற்றிருக்கு, அந்த அமைப்பால் எப்படிப்பட்ட பலன்களும் என்ன மாதிரியான மாற்றங்களும் அவங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் துலாம் ராசியில் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஸ்தமஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு, அயனசயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 9/6/2024 அன்று புதன் பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு.
மேலும் இந்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படும். மேலும் தெய்வ சிந்தனை அதிக அளவில் காணப்படும். பண பிரச்சனை நீங்கும். சூரியனால் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க வேண்டிய உதவிகள் அனைத்துமே கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாகன யோகமும் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம் எதிர்பார்த்த வளர்ச்சி பெற பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். நீண்ட நாட்களாக நடக்க முடியாத காரியம் ஒன்று நல்லபடியாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாக திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இந்த சமயத்தில் அதிக அளவில் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிக அளவில் காணப்படும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக சில பணிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. நண்பர்களால் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே அகலும். அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த 7 நாட்களில் கொடுத்தல் வாங்குதலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பல விதமான பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ யாருக்கு பொருள் கொடுத்தாலும் சரி, பணம் கொடுத்தாலும் சரி, கவனமாக பார்த்து கொடுத்து கவனமாக நீங்கள் பெற்றுக்கோங்க. மேலும் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தக்க சமயத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த 7 நாட்களில் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் நன்றாக முடியும். அந்த முடிவு கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளாக தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியியல் திறமைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். மேலும் மற்றவர்கள் உங்களுக்கு பாராட்டுகளை கொடுப்பார்கள். அந்த அளவில் தான் இந்த 7 நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் வந்து என்ன விஷயங்களை பரிகாரமாக இந்த 7 நாட்களில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி அம்மனை வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருந்து வழிபட்டு வந்துட்டு இருந்தீங்க. அதாவது தொடர்ந்து 11 வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்மனை வந்து வழிபட்டு வந்து விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். மேலும் பணவரத்து அதிக அளவில் காணப்படும். ஸோ நீங்கள் வந்து துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமி அம்மனை 11 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பிரார்த்தனை செய்து விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த பலன் எல்லாமே கிடைக்குங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்து பாருங்கள். நல்ல பலனே அந்த அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் வந்து துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகிறது, என்ன விஷயங்கள்லாம் அவங்க செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பு இந்த 7 நாட்களில் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நாம் முழுமையாக பார்த்துருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஆஞ்சநேயம் அல்லது ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தும் அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.